தூய மத்தேயு நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை திருவசனங்கள் நாற்பத்தி நான்கு தொடங்கி நாற்பத்தைந்து முடிய. ஒருவர் நிலத்தில் மறைத்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கின்றார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வாழ்வு எப்பொழுது வரும், எப்பொழுது முடிவு என்பது பற்றி தீர்மானிப்பது மனிதன் அல்ல, மாறாக இறைவன். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் வாழும் காலத்தில் குறுகிய காலத்தில் இருக்கின்றோம். இந்த காலத்திலே எமது வாழ்க்கையானது ஒரு புதையலை போன்றது. அந்த புதையலை எவ்வாறு நாங்கள் அதை பயன்படுத்துகின்றோம் என்பதுதான் முக்கியம். எனவே அந்த புதையலாகிய அந்த வாழ்க்கையினை நாங்கள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எமக்காக நாங்கள் வாழாமல் மற்றவர்களுக்காக எமது வாழ்வை தியானம் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு நாங்கள் அவர்களுக்காக சபிப்பது, அவர்களுடன் ஒன்றாக பழகுவது, பொருட்களை கொடுத்து பழகுவது மட்டுமல்லாமல் அவர்களுக்காக நாங்கள் இருப்பது, அதாவது அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய இன்ப துன்பங்களில் கலந்து கொள்வது. இன்றைய நாள் இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் அந்த மொபைல் தொலைபேசி கலாச்சாரத்துக்குள் இருக்கின்றோம், நாடகங்கள் கலாச்சாரத்துக்குள் இருக்கின்றோம். ஒரே தொலைபேசி கலாச்சாரத்துக்குள் இருக்கும் பொழுது நாங்கள் மற்றவர்களை, அடுத்த வீட்டில் உள்ளவர்களை கூடி தெரியாதவர்களாக இருக்கின்றோம் சில வேளைகளில். அப்போ எமது வாழ்வானது ஒரு முத்து போன்றது. எவ்வாறு இந்த நற்செய்தியில் கூறப்பட்டது போல, ஒரு முத்தை வாங்குவதற்கு ஒரு வணிகன் எவ்வாறு முயற்சி செய்கின்றான், எல்லாவற்றையும் விற்று அதை வாங்குவதற்கு முயற்சி செய்கின்றானோ, அவ்வாறாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் நாங்கள் புது உறவுகளை கட்டியெழுப்புவதற்கு நாங்கள் எங்களை தயார்படுத்த வேண்டும். அந்த உறவினை கட்டியெழுப்புவதற்காகவே எங்களை நாங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். இதுதான் இன்றைய நற்செய்தியில் எம்மை அழைக்கும் ஒரு அழைப்பாக இருக்கின்றது. எனவே எம்மை நாங்கள் தயார்படுத்துவோம். புது உறவுகளை கட்டியெழுப்புவதற்கும் எமது வாழ்க்கையினை தயார்படுத்துவோம். ஆமேன்.